அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். ராகு கேது இவர்களின் சாரத்தில் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். ராகு கேதுக்கள் எல்லா கிரகங்களையும் விட வலிமை மிக்கது. கேது தான் ஹையஸ்ட் பவர், அதுக்கப்புறம் ராகு. இப்போது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் 7 கிரகங்கள், ராகு கேதை விட்டுருங்க, 7 கிரகங்கள். இதில் எந்த கிரகம் ராகுவுடைய சாரம் வாங்கியிருக்கு, எந்த கிரகம் கேதுவுடைய சாரம் வாங்கியிருக்கு, இதை வச்சு நம்ம ஒரு விஷயத்தை பார்த்தோன்னே கண்டுபிடிக்கலாம். அது என்ன அப்படின்னா, சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா, செவ்வாய்னா இளைய சகோதரன், புதன்னா மாமன், குருனா ஜாதகர், சுக்கரனா மனைவி, சனி பகவான்னா அண்ணன். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போது இதில் எந்த கிரகம் ராகுவுடைய சாரம் வாங்கியிருக்கோ அந்த கிரகத்துக்கு அந்த காரக உறவுக்கு ஆசைகள் பேராசைகள் அதிகமாக இருக்கும். எந்த கிரகம் கேதுவுடைய சாரம் வாங்கியிருக்கோ அந்த கிரகம் குறிக்கும் காரக உறவுக்கு எதை மேலேயுமே ஒரு பற்று இருக்காது. தானுண்டு தன் வேலையுண்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே அந்த காரக கிரகம் என்ன சாரம் வாங்கியிருக்கோ அந்த காரக உறவுக்கு இந்த பலன் இருக்குது அப்படின்னு நம்ம ஜாதகத்தை பார்த்தோன்னே முடிவு பண்ணிடலாம். அப்போது ராகுவுடைய சாரம் வாங்கிய கிரக காரக உறவுகள் எதுலேயுமே பேராசை கொண்டிருக்கும், ஆசை அதிகமாக இருக்கும், திங்க் பண்ணுறதெல்லாம் ரொம்ப உயரவாக, மேஜிக் ஆஃப் திங்கிங் பிக் அந்த மாதிரி தான் திங்க் பண்ணும், எல்லா விஷயங்களும் செய்ய விரும்பும். ஆனால் கேதுவுடைய சாரத்தில் உள்ள காரக கிரகங்கள் என்ன பண்ணுன்னா, தானுண்டு தன் வேலையுண்டு, எதுலேயுமே பற்று இல்லாமல் இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழலாங்கிற இலக்கணம் தெரிந்தவர்களாக இருப்பார்கள். அப்ராணி கேதுவுடைய சாரம் வாங்கிறவங்க அப்ராணி மாதிரி இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க, சாதுவாக இருப்பாங்க. இவை பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.